மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொளிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். திருமாவளவன் அவர்கள் உண்மையிலேயே திமுகவுக்கு எந்த அளவுக்கு ஜால்ரா போட முடியுமோ அவரால் அந்த அளவுக்கு ஜால்ரா போடுறார். நீங்க திமுக கூட்டணியில இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை. எந்த கூட்டணியில இருந்தாலும் ஒரு தலைவனுக்கு ஒரு கொள்கை இருக்கணும், அந்த கோட்பாடு இருக்கணும். அந்த கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் எந்த இடத்துலையும் பின்வாங்கக்கூடாது. கூட்டணி என்பது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு தேர்தலில் வெற்றி பெற்று மக்களுக்கு சேவையாற்றுவதற்காக சில குறைந்தபட்ச செயல் திட்டங்களை முன்னிறுத்தி அதன் அடிப்படையில் கூட்டணி அமைத்துக் கொண்டு தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று மக்களின் தேவைகளை சேவைகளாக்குவதுதான் அரசியல் கட்சியின் நோக்கம். இதுதான் கூட்டணி தர்மம். அதை விடுத்து விட்டு திமுக கூட்டணியில் இருக்கிற ஒரே காரணத்தினால, மு க ஸ்டாலினுக்கு ஜால்ரா அடிக்கணுன்ற ஒரே காரணத்தினால தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற குரலை எழுப்புவதற்கு உனக்கு துப்பில்லை. ஏனென்றால் நீங்கள் ஸ்டாலின் பின்னாடி கை கட்டி வாய் பொத்தி நிற்கிறீர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் ஐயாவோ அண்ணன் அன்புமணி அவர்களோ ஒருபோதும் எந்த ஒரு தருணத்திலையும் ஒரு இயக்கத்தோடு கூட்டணியில் இருந்தாலும் கூட மக்கள் பிரச்சனை என்று வரும் பொழுது ஒரு இடத்திலேயும் கணம் பொழுது கூட தாமதிக்க மாட்டார்கள். உடனே அதற்கான குரலை எழுப்புவார்கள். அவர்கள்தான் மக்கள் பிரதிநிதிகள், அவர்கள்தான் உண்மையிலேயே மக்களுக்காக செயலாற்றுகிறவர்கள், அவர்கள்தான் உண்மையிலேயே மக்களின் பக்கம் நின்று அரசியல் செய்கிறவர்கள். திருமாவளவன் அப்படியா? சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் குரல் எழுப்புகிறார். தமிழ்நாட்டில் சமூக நீதியின் குத்தகைக்காரர்களாக இருக்கின்ற திமுக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறது. அதற்கு உடந்தையாக உறுதுணையாக திருமாவளவன் இருக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று கேட்பதின் காரணம் என்ன என்பது திருமாவளவனுக்கு தெரியும். தெரியாமல் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. திருமாவளவனுக்கு சமூக நீதியை யாரும் பாடம் நடத்த வேண்டிய அவசியமில்லை. அவர் அனைத்தையும் கற்று தேர்ந்தவர். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் ஒட்டுமொத்த சமூகத்தின் தரவுகள் கிடைத்துவிடும். அந்த தரவுகள் கிடைத்துவிட்டால் அந்த தரவுகளின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சாதிகளுக்குமான உரிமையை விகிதாச்சார அடிப்படையில் பகிர்ந்தளித்து விட்டால் இங்கு ஏற்ற தாழ்வுகள் இல்லாத ஒரு நிலை வரும். இதை சரிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தானே மருத்துவர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து இன்று வரை போராடுகிறார்.
மருத்துவர் ஐயா அவர்கள் நாடகம் செய்கிறார், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் நாடகம் செய்கிறார் என்று சொல்லுவது உனக்கு தகுமா? ஏனென்றால் நாடகம் நடத்துவதில் கைதேர்ந்த கலைஞன் திருமாவளவன் அவர்கள். இது தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் இந்த இடத்தில் ஒரு உண்மையை நான் சொல்லிவிடுகிறேன். முதலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்களும் ஒருபோதும் மோதிக்கொள்ளக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரும் மோதிக்கொள்ள வேண்டும் என்பதை ஆசைப்படுகின்ற இயக்கங்கள் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள். இவர்களை மோதவிட்டு ரத்தம் குடித்து அதில் பதவி சுகத்தை அனுபவிப்பதுதான் திராவிட கட்சிகளின் வேலை. இதைத்தான் பல ஆண்டுகளாக அனுபவித்து வருகிறது திராவிட கட்சிகள். இதில் அடிபட்டு சிதைந்து சின்னாபின்னமானது தமிழ்நாட்டில் உள்ள பறையர் சமூகத்து மக்களும் வன்னியர் சமூகத்து மக்களும். பறையர்களையும் வன்னியர்களையும் ஒன்றுபட விடாமல் பார்த்து கொள்வதில் முழுமூச்சாக செயல்படுவது இந்த திமுக, அதிமுக இரண்டுமே மாற்று கருத்து இல்லை. இதை உடைத்தெறிய வேண்டும் என்றுதான் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எந்த ஒரு தருணத்திலும் எந்த இடத்திலும் சிறு பிரச்சனைகள் கூட இரு சமூகத்திற்கும் வந்துவிடக் கூடாது என்று அரசியல் செய்கிறார். ஆனால் அப்படி இருந்தும் தேவையில்லாத பிரச்சனைகள் மூலமாக அங்கு பிரச்சனையை உருவாக்கி விடுகிறார்கள் சிலர். அவர்களை சமூக விரோதிகள் என்று சொல்ல முடியாது. சமூகத்தில் அவர்கள் சமூக விரோதிகள் என்று சொல்ல முடியாது. சமூகத்தில் விரோதம் செய்வதற்காகவே அவர்கள் செய்கிறார்கள். இதற்கு முழு முதல் காரணமாக இருப்பது திரு திருமாவளவன் அவர்கள். இப்பொழுதும் நான் இங்கே மேற்கோள் காட்டுவது திருமாவளவன் அவர்கள் மருத்துவர் ஐயா பேசியதை குறித்து அவர் பேசியதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒரு பெரும்பான்மையான சமூகம் இடஒதுக்கீடு கேட்டு நாற்பது ஆண்டுகளாக போராடுகிறது. அந்த சமூகத்தின் மக்களுக்கு நீங்கள் இதுவரையில் துரும்பை கூட கிள்ளி போட்டதில்லை. ஆனால் அந்த மக்களின் வாக்கும் கூட விடுதலை சிறுத்தைகளுக்கு தான் வருகிறது என்று பெருமையாக பேசுகிறீர்கள். திரு பாலாஜி அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பையும் கொடுத்து வன்னியர் சமூகத்து மக்கள் எங்களுக்கும் ஆதரவாக இருக்கிறார்கள் என்றும் பேசுகிறீர்கள். இதையெல்லாம் நாங்கள் தவறு என்றே சொல்லவில்லை. சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் பேணுகின்ற இயக்கம்தான் பாட்டாளி மக்கள் கட்சி. சமத்துவத்திற்கும் சகோதரத்துவத்திற்கும் என்றுமே எதிரான இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியும் இல்லை. மருத்துவர் ஐயா அவர்களும் அப்படிப்பட்ட தலைவர் இல்லை. மருத்துவர் ஐயா அவர்களின் இலக்கு அனைத்து சமூக மக்களும் ஒன்றாக கைகோர்த்து தமிழகத்தில் தமிழர் ஆட்சி ஆள வேண்டும் என்பதுதான். அதற்கு நேரெதிராக நீங்கள் தமிழ்நாட்டின் சீரழித்த இயக்கமான திமுகவை தூக்கி பிடித்துக் கொண்டு அவர்கள் செய்கின்ற அநியாயத்திற்கு துணை போய்கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கின்ற இரண்டு கோடி மக்களின் உரிமைக்கு எதிராக நீங்கள் பேசுவது நியாயமா?
இரண்டு கோடி மக்கள் என்று சொல்லுவதும் கூட தவறு. தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களின் உரிமையை சமநிலைப்படுத்துவதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை என்று மருத்துவர் ஐயா கேட்கிறார். நீங்கள் கேட்கவில்லை. ஏனென்றால் உங்களுக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்களே அந்த உரிமையை கொடுத்து விட்டார். அதனால் உங்களுக்கு அந்த வழி தெரியவில்லை. கல்லடிப்பட்டு சொல்லடிப்பட்டு இன்னும் என்னென்ன அவப்பெயர்களை எல்லாம் ஒரு மனிதன் பெறக்கூடாதோ அத்தனை பெயர்களையும் பெற்று நாங்கள் இன்று வரையிலும் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கான விகிதாச்சார அடிப்படையிலான உரிமை வேண்டும் என்று. அந்த உரிமையை கொடுப்பதற்கு தமிழ்நாட்டில் உள்ள இந்த ஆளும் கட்சி ஒருபோதும் முன்வராது என்பது எங்களுக்கு இப்பொழுது தெளிவாக தெரிந்துவிட்டது. ஏனென்றால் நீதிமன்றம் ஏனென்றால் நீதிமன்றம் கூறிவிட்ட பிறகும் கூட அதை கொடுப்பதற்கு முன்வராத முதலமைச்சர் எந்த ஒரு தருணத்திலும் அவர் கொடுக்க முன்வர மாட்டார் என்பது தெளிவாக தெரிந்துவிட்டது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மத்திய அரசுக்குத்தான் அந்த அதிகாரம் இருக்கிறது, மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பேசுகிறார். இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்களிலெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு ஏற்கனவே நடத்தி விட்டார்கள். சில மாநிலங்களில் நடத்தி முடித்து அந்த தரவுகளின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை மாற்றி அமைத்தும் விட்டார்கள். இதுவெல்லாம் இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலேயும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அந்தந்த மாநில அரசுகள் தான் செய்கிறது. மத்திய அரசே என்ன சொல்லுகிறது என்றால், சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அந்தந்த மாநில அரசுகளே செய்து கொள்ள வேண்டியது, மத்திய அரசுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. அதே போல பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துவது மட்டும்தான் மத்திய அரசின் பணியே தவிர சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அந்தந்த மாநிலங்களின் உரிமை என்று மத்திய அரசே மேற்கோள் காட்டிவிட்டது. இதை நீதிமன்றமும் உங்களுக்கு சொல்லிவிட்டது. மத்திய அரசு சொல்லியும் நீதிமன்றம் சொல்லியும் நீங்கள் இங்கு இருக்கின்ற வெகுளி மக்களுக்கு எதுவுமே தெரியாது என்பதால நீங்கள் சொல்லுவதை இந்த மக்கள் நம்பி விடுவார்கள் என்று சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை. நாங்கள் மத்திய அரசுக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறோம். மத்திய அரசு என்ன சொல்லுகிறதோ அதை கேட்டு நாங்கள் நடவடிக்கையை மேற்கொள்ளுவோம் என்று முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுறார். மத்திய அரசு உங்களுக்கு மட்டும் தனியாக ஒரு சட்டத்தை கொடுக்குமா? பிற மாநிலங்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கின்ற சட்டங்கள் உங்களுக்கு பொருந்தாதா? இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு சட்டத்தை மத்திய அரசு வகுத்து கொடுக்கிறதா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரே சட்டம் தான். அந்த சட்டத்தை பயன்படுத்தி தான் இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்கள் எல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி எல்லா மக்களுக்கும் எல்லா உரிமையும் சென்று சேர வேண்டும் என்று விகிதாச்சார அடிப்படை உரிமைக்காக சாதிவாரி கணக்கெடுப்பை அந்தந்த மாநிலங்களே நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு திமுக அரசு பின்னோக்கி செல்லுகிறது என்றால் அதற்கான உள்நோக்கம் என்ன? வன்னியர்களுக்கு உரிமைகள் கிடைத்து விடக்கூடாது. ஏன்னா வன்னியர்களுக்கு உரிமைகள் கிடைத்து விட்டால் அந்த கிரெடிட்டு வேற ஒருத்தருக்கு போயிடும். ரெண்டாவது, வன்னியர்களுக்கு அந்த உரிமையை கொடுத்துட்டா அவர்கள் அடுத்த நிலைக்கு வந்துருவாங்க. எல்லா இடத்துலையும் வந்துடும் அவங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்க பேசுறது இது நானா சொல்ல வரல, ஏற்கனவே தமிழ்நாட்டில் இந்த நிர்வாகத்துறையை ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டிருப்பவர்கள் பேசுகின்ற பேச்சு.
சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி விகிதாச்சார அடிப்படையில் அந்த மக்களுக்கான உரிமைகள் கிடைத்துவிட்டால் எல்லா இடங்களிலும் அவர்களே வந்து அமர்ந்து கொள்வார்கள். முடியாது, வாய்ப்பில்லை. நூறு பேருனா அந்த இடத்துல அவங்க பத்து பேர் இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மையான சமூகத்தின் மக்கள் இருக்கத்தான் செய்வாங்க. தமிழ்நாட்டில் இப்பொழுது எம்பிசி என்ற ஒரு கேட்டகரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல உருவாக்கப்பட்டது. இந்த எம்பிசிங்கிற கேட்டகரி யாருக்காக உருவாக்கப்பட்டது? இது தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா? வன்னியர்களுக்காகத்தான் அந்த கேட்டகரி உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து போராட்டம் நடத்தி எண்பத்தி ஏழில் பெரும் போராட்டமாக உருமாறி இருபத்தி ஒரு உயிர்களை நாங்கள் பறிகொடுத்து, அதன் பிறகு கருணாநிதி ஆட்சிக்கு வந்த பிறகு கருணாநிதியிடம் மருத்துவர் ஐயா அவர்கள் நெருக்கடி கொடுத்து, கருணாநிதி அவர்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பிசியாக இருந்த அந்த கேட்டகரியை இரண்டாக பிரித்து, பிற்படுத்தப்பட்ட பிரிவாக இருந்ததை இரண்டாக பிரித்து, பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட என்ற இரண்டு பிரிவாக மாற்றி இருநூற்று இருபத்தி ரெண்டு சமூகங்கள் அப்பொழுது அந்த பிரிவில் இருந்ததை நூற்றி எட்டு சமூகங்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள், தொண்ணூத்தி ஆறு சமூகங்கள் பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் என்று வரையறுத்து அந்த கேட்டகரியை மாற்றி அமைத்தது வன்னியர்களுக்காக. இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களிலேயும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மட்டும்தான் இருக்கிறது. மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது. அதை போராடி பெற்றது வன்னியர் சங்கம். ஆனால் அதில் நன்மைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பது இன்றைய சூழ்நிலைக்கு நூற்று முப்பத்தி ஐந்து சமூகங்கள். இதில் எல்லா பிரச்சனைகளையும், எல்லா இன்னல்களையும், நல்லடிகளையும், சொல்லடிகளையும், அவமரியாதைகளையும், அவப்பெயர்களையும் சம்பாதித்துக் கொண்டிருப்பது பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களும் வன்னியர்களும். பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. நிறைவேற்றப்பட்ட பிறகு அதை கொண்டு போய் நீதிமன்றத்தில் வச்சு இதற்கு போதிய தரவுகள் இல்லாமல் சட்டமன்றத்தில் இவர்கள் கொடுத்தது தவறு அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு சென்று, உச்சநீதிமன்றத்திற்கு சென்று, கடைசியில் உச்சநீதிமன்றம் அதை ரத்தும் செய்து விட்டது. நான் கேட்பது என்ன அப்படின்னா, பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு போதிய தரவுகள் இல்லை என்று நீதிமன்றம் கூறியதாகத்தான் அந்த வழக்கு ரத்தானது. எல்லா மாநிலங்களிலும் இடஒதுக்கீடு என்பது ஐம்பது விழுக்காடு, தமிழ்நாட்டில் மட்டும் இடஒதுக்கீடு என்பது அறுபத்தி ஒன்பது விழுக்காடு. இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை எந்த தரவுகளின் அடிப்படையில ஒன்பதாவது அட்டவணையில கொண்டு போய் ஜெயலலிதா அவர்கள் சேர்த்தார்? இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்களிலெல்லாம் இடஒதுக்கீடுகள் இருக்கிறது, எந்த தரவுகளின் அடிப்படையில் அந்த இடஒதுக்கீடுகள் இருக்கிறது? கேரளத்தில் ஈழவ மக்களுக்கு பதினான்கு விழுக்காடு இடஒதுக்கீடு தனியாக இருக்கிறது, அது எந்த தரவுகளின் அடிப்படையில் கொடுத்திருக்கிறார்கள்? அதே போன்று இப்பொழுது எக்கனாமிக்கலி பூவர் என்று சொல்லி மத்தியில பத்து விழுக்காடு இடஒதுக்கீட்டு அல்வா மாதிரி எடுத்து கொடுத்தது மத்திய அரசு, அதற்கு எந்த தரவுகள் கொடுத்தது?
எந்த தரவுகளின் அடிப்படையில் அந்த பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு மத்திய அரசு எடுத்தது? இதையெல்லாம் நீதிமன்றங்கள் ஏன் கேள்வி எழுப்பவில்லை? நான் இப்பொழுது மேற்கோள் காட்டிய எல்லா இடஒதுக்கீட்டிற்கும் தரவுகள் என்பது வெள்ளக்கார ஆட்சி காலத்துல எடுத்துட்டு போனதுதான். அதன் பிறகு இங்க வந்த கொள்ளக்காரர்கள் யாருமே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில தான் இன்றைக்கு வரைக்கும் இடஒதுக்கீடுகள் இருக்கிறது. எல்லா மாநிலங்களிலேயும் இருக்கின்ற மத்திய மாநில அரசுகளில் இருக்கின்ற எல்லா இடஒதுக்கீடும் வெள்ளக்கார ஆட்சி காலத்துல எடுத்த தரவுகளின் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எல்லா மாநிலத்திற்கும் வெள்ளக்கார ஆட்சி காலத்துல எடுத்த தரவுகள் பொருந்தும். தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுத்ததற்கு மட்டும் வெள்ளக்கார ஆட்சி காலத்துல எடுத்து கொடுத்தா அந்த தரவு பொருந்தாது. அதற்கு புதிதாக நீங்கள் தேவையான தரவுகளை வைத்து சட்டமன்றத்தில் நீங்கள் அந்த சமூகத்திற்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு உரிமை இருக்கிறதுன்னு நீதிமன்றம் சொல்லுது. இதே நீதிமன்றங்கள் எக்கனாமிக்கலி பூவர் என்று சொல்லி பொருளாதாரத்தில் பின்தங்கிய வகுப்பினருக்கு பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு அல்வா மாதிரி எடுத்து கொடுத்தாங்களே, அன்றைக்கு ஏன் இந்த நீதிமன்றம் கேட்கல? இதைத்தான் நான் பல முறை சொல்லுவது. அரசியல் அதிகாரம் எவ்வளவு பெரிய உயர்ந்தது என்பதை மக்கள் புரிந்து கொள்ளணும். இங்குதான் வன்னியர்கள் தங்களின் உரிமைகளை இழக்கின்ற இடம். அரசியல் அதிகாரத்தை பற்றி பாமர வன்னியர்கள் இதுவரையில் புரிந்து கொள்ளவே இல்லை. மத்தியிலே பிஜேபி ஆட்சியில் இருந்தது. பிஜேபி யாருக்கு ஆதரவாக ஆட்சி செய்கிறது? அவர்களுக்கான தேவைகளை அவர்கள் கேட்கவில்லை, இவர்களே முன்வந்து கொடுத்தார்கள். எந்த உயர் வகுப்பினரும் பொருளாதாரத்தில் நாங்கள் பின்தங்கி இருக்கிறோம், எங்களுக்கு பத்து விழுக்காடு கொடுங்கள் என்று யாரும் கேட்கல. ஆனா அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று தானாக முன்வந்து மத்திய அரசு பத்து விழுக்காடு எடுத்து கொடுத்துச்சு. அதன் பிறகு வட மாநிலங்களில் எல்லா மாநிலங்களிலேயும் பிஜேபி பெரும்பாலான தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொண்டார்கள். தமிழ்நாட்டில் வன்னியர்கள் உங்களின் வலிமையை இன்னும் நீங்கள் புரிந்து கொள்ளவே இல்லை. தொடர்ந்து உங்களுக்கான உரிமை மறுக்கப்படுவதற்கான காரணம் என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளவே இல்லை. இப்பொழுதும் நீங்கள் மருத்துவர் ஐயாவைத்தான் குறை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இதுக்கு காரணம் திராவிட சலவை. அந்த கலவையிலிருந்து நீங்கள் வெளியே வந்து சற்றாவது உங்களுக்காக சிந்தியுங்கள். திராவிட கலவையில் நீங்கள் கலந்து கிடந்ததால் இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் பெற்றது என்ன என்பதை யோசியுங்கள். தங்களின் உரிமைக்காக நாற்பது ஆண்டுகளாக வன்னியர்கள் நடு வீதியில் நின்று கொண்டிருக்கிறார்கள். உங்கள் மீது சுமத்தப்படுகின்ற பழிகள் என்பது காதுல கேட்க முடியல, ரத்தம் வருது.
நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு நாளும். நான் இந்த காணொலியை இப்ப போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த காணொலியில எத்தனை பேரு இந்த இடஒதுக்கீட்டிற்கு எதிராக வந்து பேசுகிறார்கள் என்பது நீங்கள் பிறகு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். உங்களின் உரிமையை நீங்கள் தான் பெற முடியும். உங்களுக்கான உரிமையை நீங்கள் தான் பெற முடியும். உங்களுக்காக ஒருபோதும் வேறொருவர் குரல் எழுப்ப மாட்டார்கள். அப்படி என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு கை ஓசை ஒளி பெறாது என்று நான் பலமுறை கூறியிருக்கிறேன். ஒரு கை ஓசை ஒளி பெறாது. இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். என் குரல் எத்தனை பேருக்கு கேட்டுவிடும்? இந்த குரலை நீங்கள் எத்தனை பேருக்கு கொண்டு போய் சேர்த்து விடுவீர்கள்? இதுவரையில் என்னுடைய குரலை எத்தனை பேருக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறீர்கள்? மருத்துவர் ஐயாவின் எண்ணங்கள் இதுவரையில் இரண்டு கோடி வன்னியருக்கும் சென்று சேரவில்லை. அது சரியாக சென்று சேர்ந்திருந்தால் தமிழ்நாட்டில் என்றோ மாற்றம் நிகழ்ந்திருக்கும். வன்னியர்களின் வாழ்வில் என்றோ ஏற்றம் பெற்றிருப்பீர்கள். அத்தனையும் வன்னியர்கள் எங்கே கோட்டை விடுகிறார்கள் என்றால், நீங்கள் வாக்களிக்கின்ற இடத்தில் உங்களுடைய உரிமையை மீட்டுக் கொடுப்பது உங்களுடைய வாக்குரிமை. அந்த வாக்குரிமையை என்று நீங்கள் சரியாக பயன்படுத்துகிறீர்களோ அன்று உங்களுக்கான பிறப்புரிமையை உங்களால் மீட்டுக் கொள்ள முடியும். அடுத்தவர்கள் மீட்டுக் கொடுப்பார்கள் என்று ஒருபோதும் எண்ணாதீர்கள். உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான். மருத்துவர் ஐயாவின் குரல் இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு இந்த மண்ணில் ஒலித்துக் கொண்டிருக்கும் என்பதை எண்ணி பாருங்கள். காய்ச்ச மரம் கல்லடியை தாங்கித்தான் ஆக வேண்டும் என்று சொல்லுவதற்கிணங்க நாற்பது ஆண்டுகளாக எத்தனையோ கல்லடிகளையும் சொல்லடிகளையும் எத்தனையோ அவப்பெயர்களையும் எத்தனையோ அவமரியாதைகளையும் தாங்கிவிட்டார் இந்த சமூகத்தின் உரிமைக்காக அவர். ஆனாலும் இன்னும் வன்னிய சமூகத்தின் மக்கள் எழுச்சி பெறவே இல்லை. காலம்தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். திருமாவளவனை போன்றவர்களெல்லாம் இப்படி பேசுவது உண்மையிலேயே பெரும் வேதனை அளிக்கிறது. திருமாவளவன் வன்னியர் சமூகத்தின் பக்கம் நிற்க தேவையில்லை. நீங்கள் நியாயமாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கான குரலை உயர்த்துங்கள். நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற இயக்கத்தோடு தோழமையில் இருக்கிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் தோழமையோடு அந்த தலைவரிடம் பேசி சாதி சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கான செயலை முன்னெடுக்க வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினால் தமிழ்நாட்டில் எஸ்சி கேட்டகரியில் எவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள் என்பது தெரிந்துவிடப் போகிறது. இப்பொழுது அவர்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த பதினெட்டு பிளஸ் ஒன்னு வந்துட்டு நாளைக்கு இருபத்தி ரெண்டு பிளஸ் ஒன்னா கூட மாறலாம். மருத்துவர் ஐயா அவர்கள் அதைத்தான் பலமுறை மேற்கோள் காட்டுகிறார். எஸ்சி சமூகத்திற்கு இருபத்தி இரண்டு விழுக்காடு இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்பதே மருத்துவர் ஐயா தான். திருமாவளவன் கேட்பதில்லை அதை கூட. தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வியல் எதிரி திராவிட கட்சிகள் தான். இந்த திராவிட கட்சிகளிடம் இருக்கின்ற அரசியல் உரிமையை பறிக்காத வரையில் தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வியல் உரிமை கண்டிப்பாக கிடைக்காது. அதே போன்று திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கின்ற வரையில் பறையர்களுக்கும் வன்னியர்களுக்கும் மத்தியில் ஒரு இணக்கம் என்பதே நிலவாது. அதற்கான வாய்ப்பும் இவர்கள் அமைத்து தரவும் மாட்டார்கள். இவர்கள் பிரித்து வைத்து சந்தோஷப்படுவதில் வல்லவர்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் சேர்ந்து அதிகாரம் பெற வேண்டும் என்று எண்ணியவர். அந்த கூட்டிற்குள்ளே கல்லெறிந்தவர் கருணாநிதி. இந்த வரலாற்றை நாம் பேச துவங்கினால் இந்த காணொலி போதாது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.